வணிக வரித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு வணிகவரி பணியாளர்கள் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் முருகன் தலைமையில் திருச்சியில் நடைபெற்றது. இதில் பொதுச் செயலாளர் டானியல் ஜெயசிங், பொருளாளர் ஶ்ரீபாபு மற்றும் துணைத் தலைவர்கள், சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து பொதுச் செயலாளர் டானியல் ஜெயசிங் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த துறையில் உள்ள ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் மிக கடுமையான அர்ப்பணிப்புடன் இந்த பணியை செய்து வருகின்றனர். ஆனால் இந்த துறையில் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளது. குறிப்பாக இந்த துறையில் பல்வேறு நிலைகளில் ஏராளமான காலி பணியிடங்கள் உள்ளன. இந்த காலி பணியிடங்களை அரசாங்கம் நிரப்ப வேண்டும். அதேபோல பதவி உயர்வு உரிய காலத்தில் வழங்க வேண்டும். மேலும் ஊழியர்களிடம் ஆய்வுகள் மற்றும் அறிக்கை கேட்பது அதிகமாக உள்ளது. இதனால் பணியில் உள்ள ஊழியர்கள் வேலை செய்ய முடியாத சூழ்நிலையில் உள்ளனர். எனவே ஆய்வுகள் மற்றும் அறிக்கை கேட்பதை குறைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2000த்திற்கும் மேற்பட்டோர் தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டோம். இந்நிலையில் நிர்வாகம் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக முயற்சியை எடுத்து வருகின்றனர். இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் செயற்குழு கூட்டி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுப்போம் என்று தெரிவித்தார்.
தமிழ்நாடு வணிக வரி பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் இன்று திருச்சியில் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் பங்கேற்றிருக்காங்க. மிக முக்கியமாக இன்று துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக இன்று விவாதிக்கப்பட்டது. இன்னைக்கு தமிழ்நாடு அரசுல அதிகமாக வரி வருவாய் ஈட்டு தரக்கூடிய துறையாக தமிழ்நாடு வணிக வரித்துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த துறையினுடைய செயல்பாடுக்கு அடிப்படையான வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், அலுவலர்களை உறுப்பினராக கொண்ட இந்த சங்கம் இன்றைக்கு இந்த வரி வருவாயில மிக முக்கியமான ஒரு பங்காற்றி இருக்கக்கூடிய ஊழியர்களும் அலுவலரும் மிக கடுமையான அளவுக்கு அந்த பணிகளை செய்திருக்காங்க. அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுத்தும் விளைவாக இன்னைக்கு இந்த வருவாய் என்பது ஈட்டி தரப்பட்டிருக்கு. அப்படி செயல்படக்கூடிய அந்த துறையில பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஏராளமான காலியிடங்கள் இருக்கு. ஒருபுறம் வேலைக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏராளமாக இருக்காங்க. இந்த துறையிலும் அதிகமான பணிச்சுமையோடு நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான பணிகளை இந்த அரசு செய்ய வேண்டும். அடிப்படையாக வேலை செய்யக்கூடிய வரி விதிப்பு வட்டங்கள்ல குறைவான எண்ணிக்கையில ஊழியர்கள் பணியாற்ற வேண்டிய ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கு. இப்ப இதை களைந்து போதுமான அளவிற்கு வரி விதிப்பு வட்டங்கள்ல பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போல பதவி உயர்வுகள் உரிய காலத்துல கொடுக்கப்பட வேண்டும்.
அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை தடங்கள் களைந்து உடனடியாக அந்த பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கோம். பல்வேறு கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கு. மிக முக்கியமாக இன்று பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் தங்களுடைய வேலையை செய்ய முடியாத அளவுக்கு ஆய்வுகளும் அறிக்கை கேட்பதும் அதிகமாக இருக்கு. துறையினருடைய பிரச்சனையாக நாங்கள் பார்ப்பது எங்களுக்கான வேலைகளை செய்ய விடுங்கள் என்ற கோரிக்கை முன்னெழுந்திருக்கு. அறிக்கைகள் தொடர்ச்சியான ஆய்வுகள் என்பது அதிகமாகியிருக்கு. அது குறைக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஆய்வுகளும் அறிக்கைகளும் முறைப்படுத்த வேண்டும், குறைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வலுவாக வைத்திருக்கோம். அது செயல்படுத்தப்படாதனுடைய விளைவாக இன்னைக்கு எங்களுடைய போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்படும். கடந்த 6ஆம் தேதி ஒரு தற்செயல் விடு போராட்டத்தை நடத்தியிருக்கோம். தொடர்ந்து இந்த நிர்வாகத்தினுடைய நடைபெற்ற பேச்சுவார்த்தையில இந்த கோரிக்கைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதியும் நம்பிக்கை அளித்திருக்காங்க. அந்த வாக்குறுதியை நாங்கள் நம்புறோம். தொடர்ந்து இந்த நிர்வாகம் எங்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு செய்வார்கள். இந்த பணிப்பளுவையும் ஆய்வுகளையும் குறைத்து இன்னும் அதிகமான வரி வருவாய் ஈட்டுத் தருவதற்கான முயற்சிகளை இந்த நிர்வாகம் செய்யும் என்ற நம்பிக்கையை நாங்கள் வெளிப்படுத்துறோம். இந்த நிர்வாகம் உடனடியாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும், பதவி உயர்வு வழங்க வேண்டும், இத்தகைய பிரச்சனைகள் தீர்வு காண வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த செயற்குழு வாயிலாக வைக்க விரும்புகிறோம்.
சார், சுமார் எத்தனை
கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் வேறு என்ன பண்ணலான்னு ஐடியா?
ஆமா, இதுக்கான ஒரு இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தணும். மார்ச் மாதம் 6ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக தற்செயல் போராட்டத்தை நடத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2400 பேர் இந்த துறையில பங்கேற்றிருக்காங்க. இப்ப அதன் விளைவாக இன்னைக்கு நிர்வாகம் ஒரு சில முயற்சிகளை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. எடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான ஒரு முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அதன் விளைவாக ஒரு சில கோரிக்கை நிறைவேற்றப்படுது. திருச்சி கோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்துக்கான ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல ஒரு ஓய்வு பெறக்கூடியவர்களுக்கான ஒரு நோ டியூ சர்டிபிகேட் கொடுப்பது 5 ஆண்டுகளாக குறைச்சிருக்காங்க. நாங்கள் ரொம்ப நாளாக வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை. அப்படி ஒரு நிர்வாகத்துடைய தரப்புல இருந்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான செயல்பாடு இருப்பதனால அதற்கான ஒரு காலத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இருப்பு. அந்த அடிப்படையில் அவருக்கான நேரத்தை நம்ம கொடுத்திருக்கோம். அதன் பிறகும் இந்த தீர்வு காணப்படவில்லை என்றால் நாங்கள் அடுத்த கட்ட இயக்கங்களை நாங்கள் செயற்குழு கூடி முடிவு பண்ணுவோம்.
தோராயமாக எத்தனை காலி பணியிடங்கள் சார் இருக்கும்?
பாதிக்கு பாதி காலி இடங்கள் இருக்கு. பெரிய இப்ப உதவியான நிலையிலேயே அது இருக்கு. வரி விதிப்பட்டவங்க அவங்க தான் துறை அந்த அலுவலக தலைவராக இருக்காங்க, துணையான நிலையில இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய பணியிடங்களை காலி இடங்களை நிரப்பணுன்ற விஷயம் சொல்றோம். பல பிரச்சனைகள் இருக்கு. அது பதவி கொடுப்பதில் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் இருக்கு. இப்ப அந்த வழக்குகள்லாம் அவங்க சரி செய்யணுன்ற கோரிக்கை வச்சிருக்கோம். இப்போ அப்படியே வந்து நிறைவேற்ற.